வணக்கம். இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா சிறையில் முதலில் தலைப்பு செய்திகள். பண்டிகை காலத்தில் மரக்கறிகளின் விலை அதிகரிப்பு. உள்ளூராட்சி மன்ற தேர்தல் வாக்குச்சீட்டுகளை இம்மாத இறுதிக்குள் விநியோகிக்க நடவடிக்கை. கிழக்கில் காணி பிரச்சினைக்கு விரைவில் தீர்வு கிடைக்கும் ஜனாதிபதி. அமெரிக்காவில் கோப்பியின் விலை கணிசமாக அதிகரிப்பு. இனி விரிவான செய்திகள். தமிழ் சிங்கள புத்தாண்டு காலத்தில் கேள்விக்கேற்ற விநியோகம் இல்லாமையின் காரணமாக உள்நாட்டு சந்தையில் மலையக மற்றும் தாழ்நில பகுதிகளில் விளையும் மரக்கறிகளின் விலை திடீரென அதிகரித்துள்ளதாக ஹட்டன் பிரதேச மரக்கறி மொத்த மற்றும் சில்லறை மரக்கறி வியாபாரிகள் தெரிவிக்கின்றனர். இதன்படி போஞ்சி ஒரு கிலோ கிராம் அறுநூறு தொடக்கம் எழுநூறு ரூபாய் வரையிலும், கத்தரிக்காய் ஒரு கிலோ கிராம் அறுநூறு ரூபாய் வரையிலும், ஒரு கிலோ கிராம் கரட்டின் விலை நானூறு ரூபாயாகும். நுவரேலிய உருளைக்கிழங்கு ஒரு கிலோ கிராமின் விலை அறுநூறு ரூபாயாகும். ஒரு கிலோ கிராம் தக்காளி எண்ணூறு ரூபாய்க்கும் ஏனைய அனைத்து மரக்கறிகளும் நானூறு ரூபாய் முதல் ஐநூறு ரூபாய் வரையிலும் சில்லறை விலைக்கு விற்பனை செய்யப்படுவதாக வியாபாரிகள் தெரிவித்துள்ளனர். தேங்காய் ஒன்றின் விலை நூற்றி எண்பது ரூபாயிலிருந்து இருநூற்றி இருபது ரூபாய் வரை சில்லறைக்கு விற்பனை செய்யப்படுவதுடன் ஒரு கிலோ கிராம் புளி மற்றும் சீனி வாழைப்பழம் நூற்றி அறுபது ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்படுகிறது. கடந்த சில தினங்களாக நிலவிய தொடர் மழையின் காரணமாக மரக்கறிகளின் விலை அதிகரித்துள்ளதாக வர்த்தகர்கள் தெரிவிக்கின்றனர். உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்காக சுமார் ஒரு கோடி வாக்குச்சீட்டுகள் இதுவரையில் அச்சிடப்பட்டுள்ளதாக அரச அச்சகமா அதிபர் பிரதீப் புஷ்பகுமார தெரிவித்துள்ளார். சகல வாக்குச்சீட்டுகளும் இந்த மாத இறுதிக்குள் விநியோகிக்கப்படும் என அவர் தெரிவித்தார். கிழக்கு மாகாணத்தில் காணப்படும் விவசாய காணி பிரச்சினையை விரைவில் தீர்ப்பதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். எதிர்வரும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்காக அக்கரைப்பற்று பகுதியில் நேற்று இடம்பெற்ற பிரச்சார கூட்டத்தில் கருத்துரைத்த போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். நாட்டில் தோல்வியுற்ற அரசியல் தரப்பினர் மக்களிடம் பிளவை ஏற்படுத்துவதற்கு விளைகின்றனர். கடந்த காலங்களில் திகன, அக்குரண, அளுத்கம உள்ளிட்ட பகுதிகளில் முரண்பாடு ஏற்பட்டதுடன் பல வழிபாட்டு தலங்கள் மீதும் தாக்குதல் நடத்தப்பட்டது. எனினும் எதிர்வரும் காலங்களில் மீண்டும் அவ்வாறு இடம்பெறுவதற்கு இடமளிக்கப் போவதில்லை என உறுதியளிப்பதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். இதேவேளை அண்மையில் கொழும்பில் இஸ்ரேலுக்கு எதிராக ஸ்டிக்கர் ஒட்டியமைக்காக இளைஞன் ஒருவர் பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டமை தொடர்பிலும் ஜனாதிபதி கருத்துரைத்தார். குறித்த இளைஞன் தாமாகவே விரக்தியான மனநிலைக்கு சென்றிருந்ததாகவும் பின்னர் அவர் கைது செய்யப்பட்டதுடன் இது தொடர்பில் அவரின் பெற்றோருக்கு அறியப்படுத்திய போது இந்த விடயத்தை அடையாளப்படுத்தியமைக்காக அவர்கள் நன்றி தெரிவித்ததாகவும் ஜனாதிபதி குறிப்பிட்டார். இந்த நிலையில் குறித்த இளைஞன் தற்போது விடுவிக்கப்பட்டுள்ளதுடன் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் அவர் தொடர்பில் அறிக்கை ஒன்றை வழங்க வேண்டும் என அறிவுறுத்தப்பட்டதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். இனி வெளிநாட்டு செய்திகள். அமெரிக்காவில் கோப்பியின் விலை கணிசமாக அதிகரித்துள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பின் வரி கொள்கை காரணமாக ஏப்ரல் ஐந்தாம் தேதி முதல் கோப்பியின் இறக்குமதி செய்யும் நாடுகளுக்கு விதிக்கப்பட்ட வரிகள் தாக்கத்தை ஏற்படுத்தியுள்ளன. கோப்பி இறக்குமதிக்காக ஆண்டுதோறும் அமெரிக்கா சுமார் நூறு பில்லியன் அமெரிக்க டாலரை செலவிடுகிறது. இதில் அதிக அளவான கோப்பி பிரேசில் மற்றும் கொலம்பியாவில் இருந்து இறக்குமதி செய்யப்படுகின்றது. இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டுடன் ஒப்பிடும்போது அமெரிக்கா சந்தையில் கோப்பியின் விலை சுமார் மூன்று டாலர் அதிகரித்துள்ளதாக வெளிநாட்டு ஊடக அறிக்கைகள் தெரிவிக்கின்றன. அதேவேளை அமெரிக்க ஜனாதிபதி பல நாடுகள் மீது விதித்த வரிகள் தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்பட்டிருந்தாலும் அமெரிக்கா சந்தையில் அனைத்து நுகர்வோர் பொருட்களின் விலைகளும் ஏற்கனவே அதிகரித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகளை காலை எட்டு முப்பதுக்கு எதிர்பாருங்கள். நன்றி.